அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சக்திகலா. இப்போ இந்த வீடியோவில் வந்து சேரீக்கு பால்ஸ் வைக்கிறது எப்படின்னு பார்க்கலாம். பால்ஸ் வைக்கிறதுனா ரெண்டு பக்கம் ஓரம் அடிக்கிறது இல்லைங்க. பட்டு புடவை அப்படின்னா ஒரு சைடு ஹேண்டில் ஹெம்மிங் பண்ணுறது, ஒரு சைடு மட்டும் நம்ம தையல் அடிக்கிறது. இப்போ வந்து பட்டு புடவைகளுக்கெல்லாம் வந்து ரெண்டு பக்கமும் நம்ம தையல் அடித்தோம்னா அந்த ஜருகை இருக்கிற பக்கம் சுருக்கு சுருக்காக வரும். இப்போ இந்த புடவை பாருங்கள், இது ஜோதிகா சேரீன்னு இப்போ புதுசாக ட்ரெண்டிங்கில் இருக்கிற சேரீ தான். இது நம்மளுக்கு தைக்கிறதுக்கு வந்திருக்கு. இதுக்கு வந்து நான் பால்ஸ் வைக்கிறதுக்கு வந்து ஒரு சைடு தையல் அடித்து ஒரு சைடு வந்து ஹேண்ட் ஹெம்மிங் பண்ண போகிறேன். ஏன்னா இதில் வந்து நம்ம தையல் அடித்தோம்னா ரெண்டு சைடும் அந்த ஜருகை பக்கம் சுருக்கு அடித்த மாதிரி உழுகும். இது வந்து ஜருக ஜருகையாகவே அந்த பார்டர் இருக்கிறதுனால சுருக்கு அடிக்குங்க. இப்போ நான் வந்து ஒரு சைடு மட்டும் பாருங்கள், இந்த பால்ஸை வந்து ஒன் சைடு. இப்போ வந்து முந்தானி இருக்குது பாருங்கள், முந்தானி இருக்கிற பக்கம் நம்ம பக்கம் வச்சு இப்படியே திருப்பிக்கிட்டே இருக்கிறோம். பார்டர் பகுதியை ஓரம் வர்ற வரைக்கும் நம்ம பக்கம் வச்சுக்க இப்படி நகர்த்திகிட்டே இருக்கணும் பால்ஸ் வைக்கிறதுக்கு. இப்போ கெட்ட சைடு வச்சுக்கணும், நல்ல சைடு வைக்கக்கூடாது. உள்பக்கம் வச்சு அதுக்கு மேலே நாம் பால்ஸ் வச்சு ஒரு சைடு நம்ம தையல் அடிச்சுக்கணும். நான் எப்போவுமே ஜருகு சீலைகளுக்கு எல்லாமே வந்து பால்ஸ் வைக்கிறதுனா ஓரத்துலேருந்து தான் வைப்பேன். ஒரு சிலர் வந்து ஒரு முளை விட்டு பால்ஸ் வைப்பாங்க. அப்படி வச்சோம்னா இந்த ஒரு சைடு கேப் இருக்குது பாருங்கள், இந்த ஒரு முளை கேப் இருக்கிறதுல பெண்கள் போட்டிருக்கிற கொலுசுக அதில் போய் போய் மாட்டி மாட்டி ஜருகையே இழுக்கு. அதனால் எப்போவுமே நான் அந்த ஓரத்துலேருந்தே பால்ஸ் வச்சுருவேன். பால்ஸ் வச்சு அந்த ஓரம் அடிச்சிட்டோம்னா கொஞ்சம் கூட நம்மளுக்கு அந்த கொலுசு வந்து ஜருகை பிடிச்சி இழுக்காது. இப்போ நான் வந்து இந்த சேலைக்கு ஒரு சைடு வந்து நான் இது மாதிரி ஓரத்துக்கு இப்படி பார்டருக்கு வச்சு அடிக்கிறேன். இப்போ சென்டரில் நம்ம தையல் அடித்தோம் அப்படின்னா கொஞ்சம் சுருக்கு அடித்த மாதிரி இருக்குது அந்த தையல் அடித்த பகுதி. அதனால் பட்டு புடவைகளுக்கு மட்டும் ஹேண்டு ஹெம்மிங் பண்ணிட்டோம்னா நம்ம தையல் போட்ட மாதிரியுமே தெரியாது, பால்ஸ் வச்ச மாதிரியே இருக்காது. ஆனால் நம்மளுக்கு கொலுசு போட்டு இழுக்கிற வேலையும் இருக்காது, நீட்டாக இருக்குது. இப்போ பாருங்கள், நான் ஒரு சைடு வந்து நான் ஓரத்தில் இருந்து தான் பால்ஸ் வைக்கிறேன், பார்த்துக்குங்க. எல்லா புடவைக்குமே இப்படி ஓரத்தில் இருந்து வச்சுட்டா பெஸ்ட்டு. நாம் ஒரு முளை விட்டு வைக்கிறது பட்டு புடவைக்கு நல்லதில்லை. இப்போ நம்ம ஓரம் மட்டும் இப்படி ஏகம் அடிச்சுக்கலாம். கரெக்டாக அந்த எட்ஜிலேயே நம்ம தையல் போட்டு வரணும். இது வந்து நார்மலாக நம்ம ரெண்டு சைடு தையல் அடித்து பால்ஸு அடித்து கொடுக்கறது அப்படின்னா நான் வந்து பால்ஸு போட்டு அவங்கக்கிட்ட 25 ரூபா கூலி, பால்ஸுக்கு 25 ரூபான்னு சொல்லி 50 ரூபா வாங்குவேன் எப்போவுமே. வெளியெல்லாம் எப்படின்னு தெரியல, எச்சுன்னு சொல்கிறாங்க, ஆனால் அது தெரியாது. ஆனால் அந்த ஹேண்டு ஹெம்மிங்க்கு மட்டும் 100 ரூபா வாங்கணும் பால்ஸுக்கு.
ஒரு சைடு தையல் அடிச்சுட்டு ஒரு சைடு அவ்வளோ துணிக்கு நம்ம ஹெம்மிங் பண்ணுறோம்லங்க, வெறும் கால் கால் இன்ச்சு வித்தியாசத்தில் தான் நான் அதை ஹெம்மிங் பண்ணணும். அப்போ வந்து ரொம்ப நேரமாகும். என்ன பட்டு புடவைக்கு இப்படி ஹேண்ட் ஹெம்மிங் பண்ணால் மட்டும்தான் நல்லாயிருக்கு. அந்த சீலை வந்து சுருக்கடித்த மாதிரி இருக்காது பார்டரில். அதனால் இந்த ஹேண்டு ஹெம்மிங்க்கு மட்டும் 100 ரூபா கூலி வாங்கணும். இப்போ வந்து நல்ல பெரிய பெரிய கடைகள்லாம் வந்து இந்த பால்ஸ் வைக்கிறதுக்குன்னே வெளியே கொடுப்பாங்க. அப்போ வந்து நாம் இந்த மாதிரி ஓரம் ஓட்டிட்டு பழகிட்டா கூட இந்த ஹேண்ட் ஹெம்மிங் பழகிட்டீங்க அப்படின்னா ஒரு புடவைக்கு உங்களுக்கு 100 ரூபா தாராளமாக கிடைக்கும். நீங்கள் பால்ஸுக்கு மொத்தமாக எடுத்திங்கன்னா 20 20 ரூபா போட்டு போனாலுமே மிச்சம் 80 ரூபா உங்களுக்கு நிற்கி. அதனால் தாராளமாக இப்படி இந்த ஒரு வேலை ரொம்ப துணி இல்லாதவங்க இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணலாம். இப்போ பாருங்கள், ஒரு சைடு வந்து நான் ஓரம் ஓட்டிட்டேன். இனி வந்து ஹெம்மிங் பண்ணுறது எப்படின்னு பார்த்துக்கலாம். இப்போ ஓரம் அடிச்சுக்கலாம். இந்தல்ல ஓரம் அடிச்சுட்டு மறுபடியும் ஹெம்மிங் பண்ணிக்கலாம். அதனால் பெண்களுக்கு இது ஒரு அரிய வாய்ப்பு. இந்த ஓரம் அடித்து பழகிட்டீங்க அப்படின்னா பெரிய பெரிய கடைகளில் ரொம்ப ஃபங்க்ஷன் சமயத்துலலாம் வந்து நோம்பி அந்த மாதிரி இதுலலாம் வந்து நிறையா இதெல்லாம் உங்களுக்கெல்லாம் இப்படி பால்ஸ் வைக்கிறதுக்கு டைமே இருக்காது. அந்த மாதிரி கடைகளில் போய் இப்படி ஓரம் பால்ஸ் வச்சு தரேன்னு கேட்டு வாங்கிட்டு வந்து கூட நீட்டாக பண்ணி கொடுத்தா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு தொழில் வாய்ப்பு. அது பட்டு புடவைகளுக்கெல்லாம் இப்படி நீட்டாக பண்ணோம்னா அருமையாக இருக்குது. நம்ம வந்து ரெண்டு பக்கம் ஓரம் அடித்தோம்னா 50 ரூபா தான் தையக்கூலி பால்ஸ் வைக்கிறதுக்கு. ஹேண்ட் ஹெம்மிங் பண்ணாங்கன்னா அசால்ட்டாக 100 ரூபா வாங்கலாம். ஒரு சைடு மட்டும் தையல், ஒரு சைடு ஹெம்மிங்கு. இப்போ பாருங்கள், ஒரு சைடு தையல் அடித்தாச்சு. இப்போ இந்த பக்கம் வந்து ஹெம்மிங் எப்படி பண்ணுறேன்னு பாருங்கள். ஊசியில் நூல் வந்து ரெட்டையாக 4 இதாக போட்டிருக்கிறேன் பாருங்கள். 2 ஸ்டாண்ட்ஸாக போட்டு அதை 4ஆக மடக்கி இருக்கிறேன். ஆனால் நாம் ஹெம்மிங் பண்ணுறது 2 நூல் இதில் தான் பண்ணுறோம். இப்போ ஆரம்பத்துக்கு கீழே வந்து ஒரு முடிச்சு லாஸ்ட்டாக போட்டுக்கலாங்க. இப்போ அதிலிருந்து அப்படியே நம்ம ஹெம்மிங் பண்ணலாம். ஹெம்மிங் பண்ணுறது கரெக்டாக காலிஞ்சு காலிஞ்சு தான் இது பண்ண. அதிகமாக போட்டோம்னா அதே அந்த நூல் நம்மளுக்கு இழுக்கு. கரெக்டாக காலிஞ்சுக்குள்ளே தான் போடணும். நெருக்கி போட்டோம்னா மட்டும்தான் நல்லாயிருக்கு. அந்த நூலை பாருங்கள், இப்படி மேலே எடுத்து விட்டு இப்படி ஊசியை குத்தி அந்த நூல் வந்து அந்த ஊசிக்கு அந்தல வரணும். லாக் ஆன மாதிரி அப்படி வந்துக்கு அந்த ரெண்டு நூல் அந்த ஊசி நூல் வந்து மேலே மேலே வரணும். ஊசிக்கு மேலே தான் வரணும். அது இப்படி மேலே வச்சு தான் நாம் ஊசி குத்தணும். ஊசி குத்தையில் அது நம்மளுக்கு லாக் ஆயிக்கி. கரெக்டாக சீலையில் வந்து நம்மளுக்கு ஒரு இலை தான் மாட்டுற மாதிரி மாட்டு. நாம் மேலே லைனிங்கில் எப்படி வேணால் மாட்டிக்கலாம்.
பாருங்க, அந்த ஊசியில் நூலை இப்படி பின்பக்கம் சுற்றி வர்ற மாதிரி வரணும். பொறுமையாக காமிக்கிறேன். இது ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க ஹேண்ட் ஹெம்மிங் எப்படி பண்ணுறதுன்னு. அவங்களுக்கும் நீ மெசேஜ் அனுப்பிச்சி விட்ருவேன், பார்த்துக்குங்க உங்களுக்கு வீடியோ போட்டேன்னு. இப்படி பொறுமையாக இப்படி மாட்டினோம்னா போதுங்க. ஆனால் ரொம்ப மெதுவாக பண்ணணும். கால் கால் மணி நேரம், கால் கால் இன்ச்சு தானே நம்ம போடுறோங்க. ரொம்ப லாங் லாங்காக போட்டோம்னா சீக்கிரம் ஆயிரும். அப்படி போடுறது வேஸ்ட்டு. இப்படி பொறுமையாக ஒரு கால் இன்ச்சுக்குள்ளே மட்டும்தான் தையல் போடணும். அது பட்டு சீலை. நார்மல் புடவைகளுக்குமே இப்படி ஹேண்ட் ஹெம்மிங் பண்ணிட்டோம்னா பால்ஸ் வச்சதே தெரியாது. இப்படி ஏகமாக பொறுமையாக போடணுங்க. அதனால தான் இதுக்கு கூலி அதிகம். 100 ரூபா அசால்ட்டாக வாங்கலாம். தாராளமாக ஒரு நாளைக்கு ஒரு 4 புடவை 5 புடவை அடிக்கலாம். புதுசாக இருக்கிறவங்க கொஞ்சம் வேகமாக இது பண்ணுறவங்க கொஞ்சம் ஸ்பீடாக இது பண்ணலாம். நான் வந்து என்னோடய வீடியோஸில் அதிகமாக பெண்களுக்கு எப்படி ஒரு சின்ன சின்ன தொழில் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு தான் நான் மெயினாக போட்டுகிட்டே இருக்கிறேன். அவங்களும் கற்றுக்கிட்டு அப்படிங்கிறது தான். இதெல்லாம் ஈஸியாக கற்றுக்கலாம் இந்த ஹேண்ட் ஹெம்மிங்கு. இது நான் இப்படி கொஞ்சம் ஃபுல்லாக போட்டுட்டு உங்களுக்கு எப்படின்னு காமிக்கிறேன். பொறுமையாக ஊசி குத்தி நம்ம நூலை வந்து அந்தெல்லாம் எடுத்துக்கணும். லாக் பண்ணுற மாதிரி எடுக்கணும். அப்படி பாருங்க, லாக் பண்ணல நான், அதனால் இதில் உள்ளுட்டு மறுபடியும் எடுக்கிறேன். இப்போ நம்மளுக்கு நீட்டாக வரும், பார்க்கறக்கு அவ்வளோ அருமையாக இருக்குது. இதே மாதிரி ஏகம் வச்சுக்கலாங்க. வச்சுட்டு உங்களுக்கு எப்படின்னு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், நான் ஃபுல்லாக போட்டுட்டேன். கடைசியில் பாருங்க கொஞ்சம் தான் இருக்குது. முடிக்கிற ஓரத்தில் பாருங்கள், அந்த இடையிலையுமே அதே மாதிரி ஹெம்மிங் பண்ணிக்கலாம். இப்போ கடைசி வந்துட்டேன். இந்த ஒரு இன்ச்சு போட்டு மறுபடியும் அந்தெல்லாம் கொண்டு போய் கீழே கொண்டு போய் முடிச்சு போட்டுக்கலாம் நூலை. ஏகமே அதே கால் இன்ச்சு வித்தியாசத்துலேயே அதே ஏகமே போட்டு வந்திருக்கிறேன். கீழே வந்து நம்ம சேரீ கிளாத்தில் வந்து அதிகமாக ஊசி நூல் குத்தி எடுத்துடக்கூடாது. கரெக்டாக ஒரு நூல் 2 நூல் தான் அதில் மாட்டணும். அதிகமாக மாட்டினோம்னா நம்ம ஹெம்மிங் பண்ணது உள்ளுக்குள்ளே அது ஒரு புள்ளி புள்ளியாக வந்த மாதிரி ரொம்பவுமே அதிகமாக தெரியும். நம்ம தையல் அடிக்கிறதுக்கு இந்த ஹெம்மிங் பண்ணுறது பார்க்கறக்கு நல்லா பார்க்கறக்கும் ரொம்ப அருமையாக இருக்குங்க. பட்டு புடவைகளுக்கு இப்படி பண்ணோம்னா நல்லாவே இருக்குது. ரொம்ப அதிகமாக பட்டு புடவை அதிக விலையிலலாம் எடுத்திருப்பாங்க. அதுக்கு தையல் அடித்தோம்னா அந்த ஜருகையில் மட்டும் கொஞ்சம் சுருக்கு அடித்த மாதிரி வந்திருக்கு அந்த பால்ஸ் வச்ச இடம் மட்டும். அதுக்கு வந்து இப்படி ஹேண்ட் ஹெம்மிங் பண்ணிட்டோம்னா நீட்டாக இருக்குது பார்க்கறக்கு. அதுக்கு தான் இந்த இது பண்ணுறது.
இது வீட்டில் இருக்கிற பெண்கள் யாராக இருந்தாலும் வீட்டில் இப்படி தாராளமாக இப்படி ஹேண்ட் ஹெம்மிங் பண்ணலாம். பால்ஸுக்கு பட்டு புடவைகளுக்கு நீட்டாக இருக்குது. நம்ம வந்து கடையிலேயே கொடுத்து அடிக்கணுங்கிறதில்ல, நம்ம கையிலேயே இதே மாதிரி இப்படி பண்ணலாம். பெரிய பெரிய கடைகளில் இது மாதிரி பால்ஸ் அடிக்கிறதுக்குனே வெளியே கொடுக்குறாங்க. அது மாதிரி தெரிஞ்சு பார்த்து யார் வேணாலும் ப்ளவுஸ் தைக்கலினாலுமே நம்மளுக்கு தையல் ஓட்ட தெரிஞ்சால் போதும், இந்த வேலை நீட்டாக பண்ணலாம். அவ்வளோதாங்க, ஓரம் வந்தாச்சு. இனி ஒரு முடிச்சு போட்டு இந்த பால்ஸ் வைக்கிறத ஃபினிஷ் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, நீட்டாக இருக்குது நம்மளுக்கு திருப்பி பார்த்தாலுமே. அதே நம்ம தையல் அடிச்சிருந்தோம்னா அது ஒரு கோடு வந்த மாதிரி ஏகமே ஒரு சுருக்கு அடிச்சிருந்துருக்கு. இப்போ பாருங்கள், இது நம்ம ஹெம்மிங் பண்ணதே தெரியாது, நீட்டாக இருக்குது பார்க்கறக்கு. வீடியோ பிடிச்சிருந்தா என்னோடய சேனலுக்கு மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாச்சும் இது மாதிரி உங்களுக்கு ஏதாச்சும் புதுசாக வேணும்னாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் அது மாதிரி உங்களுக்கு வீடியோ போடுறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள் எவ்வளோ நீட்டாக இருக்குது. பட்டு சீலைகளுக்கு இந்த மாதிரி பண்ணுறது ரொம்ப நல்லது. ஒரு துளி கூட நம்மளுக்கு தையல் தெரியல பாருங்கள். அது லைட்டாக அந்த ஹெம்மிங் மட்டும்தான் லேசாக தெரியும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.